ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். வெளியே போயிருந்தேன் இன்றைக்கி. இன்றைக்கி நாள் பூரா எனக்கு வெளியே தான் வேலையாக இருந்துச்சு. கொஞ்சம் பாப்பாவுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு பாப்பாவோட ஐடி வந்து இப்போ இது ஆதார் கார்டில் வந்து அவளோட ஜெண்டரை வந்து தப்பாக கொடுத்துட்டாங்க, மெயில்னு கொடுத்துட்டாங்க. நானும் எவ்வளோ வாட்டி மாற்றி பார்த்துட்டேன், திரும்ப திரும்ப மெயில் மெயில்னு போட்டுக்கிறாங்க. ஸோ ஃபீமேலாக போட சொல்லிவிட்டு மறுபடியும் இன்றைக்கி எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க கரெக்டாக வேலையே செய்ய மாட்டேங்கிறாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து அலைக்க அடிக்கிறாங்க. இன்னொரு இடத்தும் இருக்குது, அந்த இடத்துக்கு போனாக்கா சீக்கிரம் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இது ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லைனாக்கா அங்கே தான் போய் பார்த்து எழுதி வாங்கிட்டு வரணும். பரவாயில்ல. அப்புறம் மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு மார்க்கெட்டெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு நாளைக்கு திங்க ட்ரெஸ்ஸு போட்டு போகணும் சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் பார்க்கில் விளாட வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். சரி, இன்றைக்கி வந்து பிரியா பார்க்க பக்கம் வந்தேன்னா அப்போ அந்த இந்த உங்கள் ஸ்கூலை பார்த்த ஹோலி சைல்டு எனக்கு சிஸ்டர் எனக்கு அங்கே வந்தோன்னு உங்கள் நினப்பு தான் வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் அங்கே இருக்காங்களே, அவங்க வேலை செஞ்ச ஹோலி சைல்டு நினப்பு வந்துச்சு. ஸோ கவர் பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் வெளியே ஸ்கூலை வந்து கவர் பண்ணல. பாப்பா சொல்லிகிட்டே வந்தாம்மா, ஹோலி சைல்டு ஸ்கூலு பாப்பாவுக்கு அட்மிஷன் பண்ணிருமா அப்படின்னா. அங்கே ஸ்கூலெல்லாம் அட்மிஷன் போடுறதுன்னா சாதாரண விஷயமா? ஸோ முடியல, வேண்டாம், நம்ம தமிழ் ஸ்கூல்லேயே சேர்த்திக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். சரி, கிடச்சா சேர்த்திக்கலாம் தான். ஆனால் இருந்தாலும் சரி தமிழ் ஸ்கூல்லேயே சேர்த்திக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா ஷிஃப்ட் ஆகி போகும்போது ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு அந்த டபுள் ஹாஸ்டல் இருக்குது. பார்க்கலாம், இனி ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்குல்ல, ரெண்டு வருஷம் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பாப்பா ஸ்கூலில் சேர்த்த முடியும். அது வரைக்கும் சேர்த்த முடியாது. ஸோ வெளியே எங்கேயா நர்சரியில் சேர்த்தலான்னு பார்க்குறேன். இந்த வருஷம் என்னால் முடியாது. ஸோ பட்ஜெட் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து வைச்சு எங்கேயாவது நர்சரி ஸ்கூலில் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு வருஷம் படித்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த தமிழ் ஸ்கூலில் எடுத்து போடணும். தமிழ் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் எடுப்பாங்க. ஸோ அதுவும் ஏழு வயசு ஆகணும். இப்போ தான் அவளுக்கு மூணு வயசு. இந்த நவம்பர் வந்தால் தான் மூணு முடிஞ்சு நாலு தொடங்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறது. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எடுப்பாங்க. அதனால் பார்க்கலாம். எனக்கும் ஸ்கூலில் சேர்த்தணும்னு ஆசை தான். இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்மளால் சமாளிக்க முடியாது. ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஜூன் மாதம் எங்கேயாவது நான் வந்து ட்ரை பண்ணுறேன் பாப்பாவுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி டே விலாக் சின்னதாக தான் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸு கிடக்கு தைக்கிறதுக்கு, அது தைக்கணும். சோம்பேறித்தனமாக இருக்குது. போயிட்டு வந்துட்டு சுற்றிட்டு வந்து செம்ம டயர்டுங்க. வெயிலில் போய் அங்கங்கே சுற்றிட்டு வந்து என் மாவா நீ நீ நட, அப்போ தான் கொஞ்சம் வெயிட்டு குறையும் நட அப்படின்னு சொல்லிட்டு நான் நடக்க வச்சு நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து பல தூரத்துக்கு வந்து இந்த பிரியா பார்க்கில் வந்து கொஞ்ச நேரம் விட்டுட்டேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
இவங்க வாட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் கூட்டிகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. ஸோ வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் எந்திரிச்சு, அவங்க அப்பா கூட கால் பண்ணார், எந்திரிக்கல, தூங்கிட்டு இருந்தேன். சரி அவங்க பாப்பா பேசிட்டு சரி விட்டுரு, உங்கள் அம்மா தூங்கினா தூங்கிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தூங்கிட்டு நல்லா தூங்குன்னு தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சு கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் வீடெல்லாம் கூட்டிகிட்டு உக்காந்துட்டேன். எடிட் பண்ணி அப்லோட் பண்ணல, அதனால தான் Shorts கூட அப்லோட் பண்ணல. லைவ் போட்டிருந்தேன், காலையில் போட்டிருந்தேன், நான் நேரமாகவே போட்டேன். ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு சில பேட் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது, அந்த இதெல்லாம் கொஞ்சம் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் வரேன். சில சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க கொஞ்சம் லைவ் வாங்க சிஸ்டர் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதுக்கு தான் வந்து அந்த பேட் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் இது இருக்குது, அதெல்லாம் பார்த்து நான் ரெடி பண்ணிவிட்டு அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து அது கொஞ்சம் டைப் அடித்து எல்லாம் எழுதுறதுக்கு நம்ம வந்து இது இங்கிலீஷில் தத்தியா சட்டுன்னு எழுத வராது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து லைவ் போட ஆரம்பிக்கிறேன். லைவ்லேயும் இனிமேல் வந்து தினமும் ஒரு நாளைக்குனாவது ஒரு மணி நேரம் ஆஃப் ஆஃப் அன் ஹவராவது எனக்கு நான் லைவில் வர ஆரம்பிக்கிறேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, ஏறவும் மாட்டேங்கிறாங்க, வியூஸும் சரியாக வர மாட்டேங்குது இப்போ வர வர. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் லைவ்லேயும் வரலான்னு தோணுது. ஸோ காலைல நான் லைவ் போட்டு ஆஃப் ஓகே பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிங்க திருப்பூர்லேருந்து. ஸோ உங்கள் கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் வந்து லேட்டாக தான் வந்துச்சு, அதனால தான் என்னால் பார்க்க முடியல. ஓகே சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். போகும்போது ஆட்டோ பிடிச்சி போயாச்சு. ஏன்னா வந்து லேட் ஆயிரும்னு தோணுச்சு. இப்போ பஸ்ஸு பிடிச்சி கூட போயிடலாம், பஸ்ஸு பிடிச்சி கொஞ்சம் தூரத்தில் இறங்கி கூட போயிடலாம். அங்கே ஜாலியாக மேடம் உட்காந்துட்டு அந்த ஜன்னல் பக்கத்தில் தான் நான் உட்காருவேன்ட்டு, நடுவில் உட்கார பாப்பானா உட்காரவே மாட்டேன்ட்டேன், அங்கே கார்னர் தான் நான் உட்காந்துக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பயம் வேறு எங்களுக்கு, அதனால் அவளை கையில் பிடிச்சிக்க பாப்பான்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் கூட்டமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வந்தாக்கா ஒருத்தர் கூட காணுங்க. வந்து பார்க்குற அப்படியே ஜூ காலியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்ததுமே ஃபார்ம் வாங்கி எழுதி பாப்பா உட்காந்து எழுதிட்டு இருந்தா, நானும் வயிச்சும் உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ ஒருத்தருமே இல்லை. பாப்பாவுக்கு பணம் கட்டலான்னு வந்தால் சிஸ்டம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி இன்னொரு ஒரு நாளைக்கு வந்து கட்டிக்கோங்க பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி நானும் வயிச்சும் பாருங்க அவ கூட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். பாப்பா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டானாக்கா அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். அப்புறம் இன்னொரு நாளைக்கு மறுபடியும் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரணும். ஏன்னா பாப்பாங்க பேரில் கொஞ்சம் ப பெண் பிள்ளைகள் சேமிப்பு திட்டத்தில் பணம் போட்டுக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து பணம் கட்டுறதுக்காக மறுபடியும் வரணும். இந்த ஏரியாவில் தான் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஸோ இது முருகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான், அந்த மார்க்கெட் பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் இங்கே ப எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரோஜன் முனிர்காவுக்கு தான் வந்திருந்தேன். முனிர்காவுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து நான் நாளைக்கு ட்ரெஸ்ஸு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு போகணும். ஸோ அதனால் வந்து நான் அவளுக்காக ட்ரெஸ் வாங்குறதுக்காக தான் வந்தேன். நடந்து நடந்து எனக்கு காலை செம வலி, டயர்டு, எனக்கு ஏற்கனவே பயங்கரமாக வேர்க்கும். ஸோ ஒரு வழியாக நாங்கள் பணத்தை கட்டி ட்ரெஸ் வாங்கியாச்சு.
அப்புறம் வந்து கொஞ்சம் பழ கடையில் பார்த்தோம், பழம் இருந்துச்சு. ஜூஸ் கேட்டால் பாப்பா. நான் அப்படியே மார்க்கெட்டில் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் பாப்பாங்களை பழம் இந்த ஜூஸ் வாங்கி கொடுமா அந்த ஜூஸ் வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று, எனக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸு. நான் மேங்கோ ஜூஸ் தான் கேட்டேன், இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. மேங்கோ போடுறதுக்கு பால் இல்லை அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆளுக்கு கொஞ்சம் குடித்தோம். ரியாக்ஷன் பாருங்களேன், கொஞ்சமாக குடிச்சு என் மவன்ட்டு உப்பு போட்டாங்கம்மா சக்கரை போடலாமா அப்படின்ட்டு இருந்தா. அட உப்பு நல்லா தான் பாப்பா இருக்குது குடி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இவளுக்கு வந்து இந்த ஜூஸ் நல்லாவே இல்லையா. அப்புறம் இந்த ஜூஸ் தான் இருக்குது பாப்பா குடி அப்படின்னா. ஏன்னா காலைல வந்ததுமே கடை ஸ்டா அப்போ தான் திறந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தோம்ல, போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்துட்டு திரும்ப எல்லாம் மறுபடியும் மார்க்கெட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு அப்படியே ஜூஸ் வாங்கிட்டு இருந்தோம். ஆளு கொஞ்சம் குடிச்சிட்டு பாருங்கள் கோவம் வந்துருச்சு, நான் கேட்ட ஜூஸ் வாங்கி தரலன்ட்டு. நான் என்ன பண்ண முடியும், அவங்க ஜூஸ் கடை போட்டு கொடுத்தா தான் ஆகும், போட்டு கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும். அப்புறம் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு. வெளியே அப்படியே கடையில் பார்க்கலாம். ஸோ கரும்பு ஜூஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எல்லாம் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து பர்னிச்சர்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கே வந்து தான் வந்து பீரோலாம் வாங்குவோம். எங்களுக்கு நாங்கள் பீரோ வாங்கினது கட்டில் வாங்கினதெல்லாம் இங்கே தான் வாங்கினது. நல்லாயிருக்கும் இவங்கக்கிட்ட. இந்த லைனு பூரா பர்னிச்சர்ஸ் கடைங்க தான் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாலும் பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த லைன் பூரா பர்னிச்சராக, பி பின்னாடி வந்து இது ட்ரெஸ்ஸு கடைங்களாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு கடைங்களும் இருக்கும். ம மல்லிகை கடை, பாத்திர கடை, எல்லா கடையுமே இருக்கும் பின்னாடி பேக் சைடு. ஸோ அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன், அதனால சும்மா அப்படியே காமிக்கிறேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த கார்னர் டிஸ் டெக்கரேஷன் வந்து சேவை. இந்த டேபிள் தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். முந்நூறுரூவா சொன்னாங்க. ஆன்லைனில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ ஆன்லைனில் ரெண்டு ஆஃபர் போடும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தான் வாங்கி கொடுக்கணும், அவனால் உட்காந்து எழுத முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறா. சரி ஒரு நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். ஸோ எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நானும் பாப்பாவும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, சோஃபாலாம் நல்லா இருந்துச்சு. வாங்கி போடணும்னு ஆசை தான், என்ன பண்ணுறது, அப்போவே வாங்கியிருந்தா பரவாயில்ல. இப்போ வாங்குறதுக்கு வந்து என்றைக்கு நல்ல நேரம் வருமோ தெரியல. நானும் எல்லாம் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன், பட் வாங்க முடியறதில்ல. ஸோ இங்கே இந்த டனல் மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து மெட்ரோ ஸ்டேஷன் கீழே போய் இறங்கி போனோம்னாக்கா மெட்ரோ இருக்குது. ஸோ முனிர்கா மெட்ரோ ஸ்டேஷன் இதுதான். ஸோ இங்கேருந்து போய் பஸ் ஸ்டாப்பில் நாங்கள் போய் நின்றுட்டோம். ஏன்னா பஸ்ஸு வந்து கோயிலில் கொஞ்சம் சின்ன வேலை இருந்தது, முருகர் கோயிலில். நாளைக்கு வந்து முருகர் கோயிலில் பிரசாதம் கொடுக்குற, கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க. இன்றைக்கி ஒரு தம்பிக்கு வேறு பர்த்டேன்னு சொல்லியிருந்தீங்க சார், ஞாபகமே இல்லை பேர். அதுக்கு தான் நான் மறுபடியும் மென்ஷன் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் மறந்துட்டீங்க நீங்களும். ஸோ பாப்பா வண்டியில் உட்கார வச்சு பஸ்ஸில் தான் நாங்கள் பஸ்ஸு பிடிச்சிருந்தோம். ஏசி வண்டி நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டே வராங்க. ஸோ எல்லாம் கூ அப்படியே எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பாலம் இருக்குது. இந்த பக்கம் முனிர்கா லைன் இது. முனிர்காவுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சைடு வந்து தான் இது நாங்கள் போகணும். இந்த வழியாக திரும்பினா எங்கள் வீட்டுக்கு போகிற பஸ்ஸு. ஆனால் அந்த பஸ்ஸு ஏறலை நாங்கள். இது நேராக கோயிலுக்கு போகும். ஏன்னா கோயிலில் கொஞ்சம் வேலை இருக்குது. நாளைக்கு நான் பிரசாதம் கொடுக்குறேன் கோயிலில், முருகர் கோயிலில் ஈவினிங்கு. யார் யாரெல்லாம் கோயிலுக்கு வரோங்கன்னு நினைக்கிறீங்களோ வந்துருங்க. எல்லாரும் வரணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து கோயிலில் வந்து கொஞ்சம் பணம் கட்டிட்டு அப்புறம் நானும் கிளம்பியாச்சு. பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. வந்ததுமே வந்து என் மவளுக்கு வந்து பார்க்கில் விளாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு ரோட்டில் கிராஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். நான் கூட்டிகிட்டு போய் விளாட வைக்கிறேன், க கவலைப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன். இது வந்து இந்த இடத்துல வந்து செடி கடை இருந்துச்சு. நான் வரும்போது ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தேன்ல, அது கடையிலேயே வச்சுட்டு வந்தேன், பூ கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அவர் ஃப்ரெண்டு தான் கொண்டு வராரு. நான் கொண்டு வர பாபி அப்படின்ட்டு அவர் கொண்டு வந்துட்டு இருந்தார். நான் மறந்துட்டேன். தம்பி பணம் கட்டிட்டு நான் பாட்டுக்கு பேச்சு வாக்கில் மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் அவர் ஃப்ரெண்டு கொண்டு வந்துட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட இப்போ வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் எல்லாம் கிளம்பியாச்சு. கிளம்பி மா இங்கே தான் பார்க்குக்கு தான் வந்தேன். பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ மழை பெஞ்சதுக்கு அதுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. பார்க்கில் இருந்த குழந்தைங்களோட இதெல்லாம் வந்து உடஞ்சி போச்சு. அதனால புதுசு புதுசாக இப்போ கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் பழசு, இப்போ பழசெல்லாம் உடஞ்சி போச்சு. அதனால் இப்போ புதுசு புதுசாக சாமான் வந்து இறங்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நான் பார்க்கில் உட்காந்துக்கிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். வைச்சும் விளையாட்டுருக்கிறா, வைச்சும் பெரிய பாப்பாவும் விளையாடிட்டு இருந்தாங்க. எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லாம் இந்த ஜூலாலாம் இருக்கிறக்கு இங்கே பாருங்க, எக்ஸசைஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்தால் கூட எனக்கு டைம் இதில் வந்து பண்ணிட்டு போகலாம். ஆனால் வந்து எங்கே எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது, நேரமே இருக்க மாட்டேங்குது. காலையில் நேரத்தில் வந்து கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு போகலான்னா நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து நிறையா பேர் வந்து வாக்கிங் நடப்பாங்க. ஸோ இப்போ மத்திய நேரத்துலங்கிறனாட்டி யாருமே இல்லை. நான் பதினோரு மணி இருக்கும் பார்க்குக்கு வரும்போது. மத்திய நேரத்தில் யார் இருப்பாங்க? அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. இதில் போகலாமா அதில் போகலாமான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு விளையாடி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து தூரி இருக்குது, இதுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம். ஸோ அந்த இடத்துல போய் தூரி விளையாடிட்டு இருந்தாங்க. இது உடஞ்சிருக்கு, அதனால தான் பசங்க யாரும் விளாடல. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு நீ புதுசாக வைப்பாங்க. ஸோ ரொம்ப பெரிய பார்க்கு. இந்த பார்க்கை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி வீடியோஸ் போட்டேன். அவங்க பாட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க தூரியில். கீழே அங்கே ஒரு குழி எதுக்கோ தோண்டி வச்சுருக்காங்க, அதை நிறுத்தி நிறுத்துறதுக்காக. என் மா பெரியம்மாவா அதில் இறக்கி விட்டு அவளை வச்சு விளையாடிட்டு இருந்தா. அந்த மாதிரிலாம் விளையாடாத பாப்பான்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாவளை. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டா பார்க்கில் அந்த இந்த ஜூலா விளாட்றதுக்கு. அந்த சைடு ஜூலா வந்து ஜூலானா தூரி ரெண்டு மூணு தூரி கட்டி விட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் டயர்டாயிட்டாங்களாம். டயர்டாயிட்டு இந்த குச்சி மேலேருந்து வந்து விழுந்துச்சு, மரத்து மேலேருந்து. அதை எடுத்து வச்சு விளையாடிட்டு இருக்கிறா. இந்த செடி அந்த மரத்துலேருந்து ஒரு காய் பார்த்தேன். இது அப்படியே ஸ்டார் காய் மாதிரி இருந்துச்சு. ஸ்டார் பழம் இருக்குல்ல, ஸோ அது மாதிரியே இருந்துச்சு. என்ன ஸ்டாருக்கு வந்து ஆறு இருக்கோ, இதில் அந்த நாலு தான் இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே பிடிச்சி விளையாடிட்டு இருந்தேன். என் அம்மாவும் அதே தான் எடுத்து வச்சிருக்கிறா. அப்புறம் வந்து பாப்பாவை கூப்பிட்டு அவளையும் கூட்டிகிட்டு அப்புறம் எனக்கு அங்கங்கே சுற்றிட்டு விளையாடிட்டு இருந்தேன். நானும் கொஞ்ச நேரம் அப்படியே பசங்களோடவே விளையாடிட்டு பேசிக்கிட்டு, என்ன பண்ணுறது, குழந்தைங்களோடவே நாமளும் ஒரு குழந்தையாயாச்சு.
இன்னைக்கு இப்படி தான் போச்சு டே விலாக். வெளியே கொஞ்சம் சுற்றிட்டு வந்தேன். முனிர்காலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ முனிர்கால வந்து கடைங்களை நிறைய இருக்குது. ஸோ இந்த கடையில் தான் நான் வந்து எங்களுக்கு தேவையான ப பர்னிச்சர்ஸ் எல்லாம் வாங்குவேன். ஸோ டபுள் பெட்டு கேட்டிருந்தேன் பா பாப்பாங்களுக்கு வந்து சரி இந்த ரூமில் போட்டுடலாம், இந்த பெட்டு பெரிய பெட் எடுத்து அந்த ரூமில் போட்டுடலான்ட்டு. ஆனால் வந்து பாப்பா வந்துட்டு ஏம்மா வாங்குற காசு போட்டு, இப்போ வந்து நம்மளுக்கு எதுவுமே கன்ஃபார்ம் இல்லை, எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இப்போ எதுக்கு எதுவும் பண்ண வேணாம், விட்டுரு, இன்னொருத்த கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் போ ஒரு ஆறு மாதமாக போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி அதுவும் கரெக்டு தானே அப்படின்னு தோணுச்சு. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்துட்டு பா வாங்கிக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க இந்த பெட்டு பெரிய பெட்டு போட்டேன்னா இந்த ரூமில் இது வந்து எனக்கு கீழே க்ளீன் பண்ணவே முடியல. பசங்க குப்பை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த அடியில் நிறைய குப்பை சேர்ந்தது. நானும் கூட்டி பாப்பா தான் கூட்ட வைப்பேன். என்னால இந்த இடத்துல குமிஞ்சு எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம சைஸ் சின்னதாக இல்லை பெருசாக இருக்கும். அதனால குமிஞ்சு எனக்கு க்ளீன் பண்ண முடியாது. அவள் தான் க்ளீன் பண்ணுவா. அப்போ பார்த்தோம்னா நிறைய குப்பை வந்துக்கிட்டே இருக்குது. நகர்த்தி க்ளீன் பண்ண முடியாது. ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. அதனால் பாப்பாட்ட சொல்லியிருந்தேன், இந்த சரி நான் இப்போ அவங்களுக்கு வந்து தனியாக கீழே ஒரு பெட்டு மேலே ஒரு பெட்டு, அந்த டபுள் டபுள் டக்கர் பெட்டு மாதிரி இருக்குல்ல அந்த மாதிரி வாங்கலாம்னு தோணுச்சு. சரி பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ரன் ஆகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? சரி இன்னைக்கு டே விலாக் தான் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். Shorts ஏன் அப்லோட் பண்ணலைனாக்கா காலைந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் அப்லோட் பண்ண முடியல. ஒரு வீடியோஸ் ரெண்டு வீடியோஸ் எடுத்திருக்கேன். மேலே கொஞ்சம் போனாக்கா நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். லேட்டாக தான் வருது. ஏன்னா வெளியே போகிறனால எனக்கு வீட்டு வேலைகளை பார்த்து பசங்களையும் பார்த்துக்கிட்டு வெளியே வேலைகளையும் பார்க்கறங்காட்டி கொஞ்சம் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. எஸ் கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல, அதனால தான். சரியா? Shorts வந்து நான் எப்படியும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.